சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இறைவன்கிட்டயே இறைவன் உபதேசம் பெற்ற முக்கிய திருத்தலங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். முதல்ல பார்க்கக்கூடியது ஓமாம்புலியூர்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. இங்க தட்சிணாமூர்த்தி உமாதேவிக்கு பிரணவ பொருளை உபதேசிச்சாரு. அடுத்ததா உத்தரகோச மங்கை பார்வதிக்கு இறைவன் வேத கமலங்களின் ரகசியங்களை உபதேசம் செஞ்சாரு. இன்னம்பர் அகத்தியர் வழிபாட்டு இலக்கண உபதேசம் பெற்றது. நான்காவது திருவு சாத்தானம். ராமர் சேது அணை கட்டுறதுக்கு இந்த தலத்து இறைவன்கிட்ட மந்திர உபதேசம் ராமர் பெற்றாரு. ஆலங்குடி சுந்தரர் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு பஞ்சாட்சர உபதேசம் பெற்றார் மற்றும் ஆதிசங்கரர் குரு பகவானை தரிசித்து மகா வாக்கிய உபதேசம் பெற்றார். திருவான்மியூர் அகத்தியருக்கு மூலிகை அதாவது வைத்தியம் பற்றி உபதேசம் அருளியது. திருவாவடுதுறை அரிக்கும் அந்தணருக்கும் சிவஞான உபதேசம் செய்தல் மற்றும் போகர் முதலிய நவகோடி சித்தர்களுக்கு அஷ்டமா சித்தி அருளியது. எட்டாவதா சிதம்பரம் பைரவர் பிரம்ம தத்துவத்தை உபதேசித்தல். ஒன்பதாவதா திருப்பூவாலியூர் நுண்முனிவர் 70 பேருக்கு பரஞான உபதேசம் செய்தல். பத்தாவதா திருமங்கலம் சௌமினி முனிவருக்கு சாமவேதம் உபதேசம். திருக்கழுக்குன்றம் சனகர் முதலிய முனிவருக்கு சாமவேதம் உபதேசம். திருமயிலை 1000 முனிவர்கள் அறநெறிகளை அறிவுரையாக பெற்றது. செய்யாறு வேதம் பற்றி கருப்பொருள் பற்றி தவசிகள் பலருக்கு அருளுரை செய்தல். திருவெண்காடு நான்முகன் குருமூர்த்தியிடம் ஞானோதேசம் பெற்றது. அம்பாள் பிரம்மனுக்கு பிரம்ம வித்தையை உபதேசித்ததால் பிரம்ம வித்யாம்பிகை என்று பெயர் வந்தது. 15வதா திருப்பனந்தாள் அம்பாள் சுவாமியிடம் ஞானோபதேசம் பெற்றது. திருக்கடவூர் பிரம்மன் ஞானோபதேசம் பெற்றது. 17வதா திருவானைக்கா அம்பிகை ஞானோபதேசம் பெற்றது. மயிலாடுதுறை குரு பகவானிடம் நந்தி உபதேசம் பெற்றது. திருவாவடுதுறை அகத்திய முனிவருக்கு பஞ்சாட்சரம் உபதேசம் செய்கிறது. தென்மருதூர் 1000 முனிவர்களுக்கு உபதேசம் அருளியது. விருதாசலம் இறப்பவருக்கு இறைவன் அந்த உயிரை தன் தொடை மீது கிடத்தி மந்திர உபதேசம் மற்றும் இறைவி தன் முந்தானையால் விசிறி விடுதல். திருப்பெருந்துறை மாணிக்க வாசகருக்கு குருத்த மரத்தடியில் உபதேசம் செய்தல். 23வதா உத்தரமாயூரம் ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி ரிஷபதேவரின் கர்வம் அடக்கி உபதேசம் செய்தது. காஞ்சி சப்த ரிஷிகளுக்கு உபதேசம் செய்தல். திருப்புறம்பயம் சனகாதி முனிவருக்கு தர்மோபதேசம். விளநகர் அருள்வித்தன் எனும் மறையவருக்கு ஞானோபதேசம் செய்தல். திருத்துருத்தி சிவன் பிரம்மச்சாரியாய் வேதத்தை தாமே சொன்னது. கரூர் ஈசன் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் மந்திரத்தை சுக்கிரனுக்கு உபதேசம் செய்தல். திருவோத்தூர் ஈசன் முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் வேதத்தை உபதேசித்தல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.